Hello friends, Mahanathi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சாரதா இருந்துட்டு நாளைக்கு தீபாவளின்றதுனால பலகாரத்தெல்லாம் சுட்டு வச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம காவேரியும் உள்ள வராங்க. என்னம்மா ஆஹ் என்ன பலகாரமெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கியம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வா காவேரி, நீ வருவேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, வாங்க தம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, விஜயும் விஜய் இருந்துட்டு என் என்னத்த கீழே வரைக்கும் வாசனை கம்ம கம்மன்னு வருது தெரியுங்களா, நீங்க பலகாரம் சுடுறது அப்படியே அப்படியே தம்பி நீங்க இந்தாங்க சாப்பிடுங்க, நல்லா இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு முறுக்கை எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் வந்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு செம்மையா இருக்காத்த, இந்த மாதிரி ஒரு முறுக்கை நான் சாப்பிட்டதே இல்லை, பயங்கர கிரிப்ஸியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு இங்க பாருங்க, என்னோட அம்மா எவ்வளோ டேஸ்டா ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்வாங்க தெரியுமா, இப்பதான் அதிரச அதாவது காரமெல்லாம் செஞ்சிருக்காங்க, முறுக்கெல்லாம் செஞ்சிருக்காங்க, இன்னும் அதிரசம் ஸ்வீட்டு நிறைய செய்வாங்க. அவங்க செய்யறத பார்த்தாவே ஆசையா இருக்கும் சாப்பிட்ற போது. ஆஹ் எங்க அப்பாலாம் இருக்கும் போது நிறைய நிறைய இன்னும் நிறைய செய்வாங்க. போன வருஷம் தான் நாங்க எதுவுமே கொண்டாடல, ரொம்பவே வேஸ்டா போன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்துட்டு இங்க பாருங்கத்த, நீங்க இந்த வருஷம் தீபாவளி பெருசா கொண்டாடணும் சரிங்களா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு இங்க பாருங்க தம்பி, நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன், உங்களுக்கு இந்த வருஷம் தலை தீபாவளி இல்லையா, அதனால இந்த தலை தீபாவளியை நீங்க ஆஹ் சிறப்பா கொண்டாடணும் தம்பி அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, ஆஹ் நம்ம யமுனா இருந்துட்டு மா எனக்கும் தான் தலை தீபாவளி, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ இதை பத்தி பேசவே இல்லைம்மா அப்படின்றாங்க. இங்க பாருடி, மூணு பேருக்குமே தலை தீபாவளி தாண்டி, நான் உங்ககிட்ட மூணு பேர்கிட்டயுமே சொல்லலாம்னு இருந்தேன், ஒரே வருஷத்துலயே மூணு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களேடி, நான் என்னடி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா, நீங்க நீங்க எனக்கு எதுவுமே பண்ண தேவையில்லம்மா, நீங்க தலை தீபாவளிக்கு வீட்டுக்கு மாப்பிள்ளைங்களை கூப்பிட்டா மட்டும் போதுமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம சாரதா இருந்துட்டு போயிட்டு நம்ம விஜயை உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் போடுறாங்க. எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, உங்ககிட்ட நாங்க பேசலாம் தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட சாரதா இருந்துட்டு என்ன தம்பி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு இங்க பாருங்க தம்பி, இந்த வீட்டை விற்கிறத பத்தி நான் ஆஹ் இங்க பாருங்க அத்தை, நீங்க இந்த வீட்டை விற்கிறத பத்தி பேசிட்டு இருந்தீங்களா, ஆஹ் இந்த வீட்டை வித்தே தான் ஆகும்னு சொல்லிட்டு கங்காவும் ஆஹ் யமுனாவும் சொன்னதா காவேரி சொன்னா, இந்த வீட்டை விற்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை, அப்படி நீங்க வித்தே தான் ஆகணும்னா காவேரிக்காக நான் இந்த வீட்டை வாங்கிக்கிறேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட நம்ம சாரதா இருந்துட்டு என்ன தம்பி சொல்றீங்க, ஆஹ் ஆமாத்த, நீங்க காவேரிக்கு இந்த வீட்டை விற்கிறதுல சுத்தமா விருப்பமே இல்லை, ஆஹ் நீங்க வீட்டை வித்தே தான் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அதனால இந்த வீட்டை வந்து விற்கணும்னா எனக்கு வித்துருங்க, இந்த வீட்டை வந்து காவேரி பேர்ல எழுதி வச்சுக்கலாம், அதே மாதிரி இந்த வீட்டை ஆஹ் வி ஆஹ் வித்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசுல எண்ணமே வேண்டாம், உங்க எப்ப வேணாலும் நீங்க அங்க போகலாம், தங்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், ஆஹ் வீடு மட்டும்தான் காவேரி பேர்ல இருக்கும், மத்ததெல்லாம் நீங்க எல்லாமே நீங்க வழக்கம் போல பண்ணிக்கலாம் அத்தை அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கங்கா இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம யமுனா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ நமக்கு காசு வந்துடும் இல்லையா, காசு வந்துட்டா பிரச்சனை எல்லாம் தீந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கங்கா இருந்துட்டு இவ வீட்டை வாங்கிட்டானா இவ ஓவரா பண்ணுவாளே, இவளுக்கு வீட்டை குடு கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு இங்க பாருங்க தம்பி, காவேரி இந்த வீட்டை வாங்குறானா எனக்கு இந்த வீட்டை விற்கிறதுல பிரச்சனையே இல்லை தம்பி, கண்டிப்பா முழு மனசோட இந்த வீட்டை விற்கிறதுக்கு உங்களுக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரியும் பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு என்னடி இந்த வீட்டை விற்கிறதுல உங்களுக்கும் சம்மந்தமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இதை இதை கேட்ட நம்ம கங்கா இருந்துட்டு பயங்கர கோவமா உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம யமுனா இருந்துட்டு மா எனக்கு முழு சம்மந்தமா, காவேரி தான் இந்த வீட்டை வாங்குறானா எனக்கு பயங்கர சந்தோஷம் தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா ஒரு பக்கம் சொல்லவும், அதுக்கப்புறம் கங்கா அமைதியாவே உட்காந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்த காவேரி இருந்துட்டு பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம விஜய் இருந்துட்டு இங்க பாருங்க கோதாவரி, உங்க முடிவு என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க எனக்கு காவேரி வாங்குறதுல விருப்பமே இல்லை, இங்க பாருங்க உங்களுக்கு வீட்டை விற்கிறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா இருந்துட்டு ஸ்ட்ரைட்டாவே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட விஜய் விஜய் இருந்துட்டு இங்க பாருங்க நீங்க வேற ஒருத்தருக்கு விற்கிறத நீங்க எங்களுக்கு தானே விற்க போறீங்க, நீங்க எவ்வளவு ப்ரைஸ் சொன்னாலும் அந்த ப்ரைஸுக்கு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்றாங்க. ஆஹ் இதை கேட்டா நம்ம கங்கா இருந்துட்டு இங்க பாருங்க ஆஹ் உங்களுக்கு உங்களுக்கு விற்கிறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லைங்க, நாங்க வீ எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தர் கேட்டாரு, அவருக்கே இந்த வீட்டை கொடுக்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட கங்கா இருந்துட்டு ஆஹ் இதை கேட்ட நம்ம விஜய் வந்துட்டு இங்க பாருங்க கங்கா, நீங்க பேசுறதுல கொஞ்சம் கூட அர்த்தமே இல்லாம பேசுறீங்க, அந்த வீட்டை விற்க கூடாதுன்னு காவேரி மட்டும்தான் இவ்வளோ போராடிட்டு இருக்கா, உங்க ரெண்டு பேருக்கும் உங்க அப்பா மேல பாசம் இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல, நீங்க ஆஹ் அது உங்களோட எண்ணம், அதை பத்தி நான் தப்பெல்லாம் சொல்லல, ஆனா காவேரி அந்த வீட்டுல எவ்வளவு எமோஷனல் இருக்கு, அந்த வீட்டுல இருந்தா அப்பா கூட இருப்ப இருக்கிற மாதிரி இருக்கு, ஆஹ் எந்த பிரச்சனை வந்தாலையும் குடு குடு நாங்க ஓடி போயிடுவாவ, இப்போ அந்த வீட்டை வித்துட்டா எங்க போவாவ, இங்க பாருங்க இங்க பாருங்க அத்தை, அந்த வீட்டை விற்கிறதா இருந்தா எனக்கு விகிங்க, அப்படி இல்லைன்னா விற்கவே விற்காதீங்க, இந்த வீட்டை விற்கிறது இந்த வீட்டை விற்கிறத பத்தி நீங்க பேசவே கூடாது அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சாரதா வந்துட்டு ஏ கங்கா உனக்கு என்னடி பிரச்சனை காவேரி வாங்குறதுல, இங்க பாருமா அவ வாங்கி அங்க வா அவ வாங்குறதுல எனக்கு பிரச்சனை தாம்மா, எனக்கு அவ அவ கொடு அவளுக்கு கொடுக்கறதுல எனக்கு ஆஹ் எனக்கு விருப்பமே இல்லைம்மா அப்படின்றாங்க. இங்க பாருமா ஆஹ் ஏற்கனவே வீட்டை விற்க கூடாதுன்னு பேசிட்டு இருந்தா இப்போ வீட்டை தானே வாங்கிக்கிறனால பெருமை பீத்திட்டு இருக்கா, இவ இவள இவளெல்லாம் எனக்கு ரொம்ப என்ன எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா ஒரு பக்கம் சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன நம்ம சாரதா இருந்துட்டு இங்க பாருடி கங்கா, நீ செய்ய செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லடி, எதுக்காகடி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, அவ கூட பிறந்த தங்கச்சிடி, அதனாலதாம்மா சொல்றேன், கூட பிறந்த தங்கச்சின்றதுனாலதான் நாளைக்கு நம்ம எங்களோட உறவு நீடிக்கணும்னா இந்த இந்த வீட்டை வந்து அவளுக்கு விற்க கூடாதுமா, இந்த வீட்டை விற்கிறன்ற பேச்சு வந்துருச்சுல்ல, இப்போ நம்ம வீட்டு பக்கத்துல கேட்டாரு அவருக்கு கொடுத்தா என்னமா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி அவளோட அப்பாவை தான் கூடயே வச்சு அவங்க அவ அப்பா கட்டின வீட்டை தான் கூடயே வச்சுக்கணும்னு நினைக்கிறாடி, அது தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருமா என்கிட்ட காசு இருந்தா நான் கூட தான் வாங்குவேன், இப்ப அவ கிட்ட காசு இருக்குன்னு சொல்லிட்டு எங்க கிட்ட பந்தா பண்றாளா வந்து அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட காவேரி இருந்துட்டு, இங்க பாருக்கா, நான் அப்படி என்னைக்குமே நினைச்சதில்லை, நீங்க இந்த வீட்டை வித்தே ஆகணும்னு சொல்லிட்டு நான் விஜய் கிட்ட சொன்னேன், இந்த வீட்டை வாங்குங்கனாலும் அவ அவர்கிட்ட சொல்லவே கிடையாது. என்னோட எமோஷனல் எமோஷனல் புரிஞ்சுக்கிட்டு அவரே இந்த வீட்டை வாங்குறேன்னு சொன்னாரே தவிர வேற எதுக்காகவும் இந்த வீட்டை வாங்குறேன்னு சொல்லலக்கா, நீ இப்படி எல்லாம் தப்பா பேசாதக்கா, இங்க பாருடி உன்னை பத்தி எனக்கு தெரியும்டி, எப்ப பாரு நீ ஆஹ் நீ பணக்காரையாவே இருக்கணும், நாங்கெல்லாம் ஏழையாவே இருக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அக்கா எதுக்காக அக்கா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, நீ பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்குக்கா அப்படின்னாங்க. ஆமாடி, நாங்க பேசுறதெல்லாம் பார்த்தா கடுப்பா தான் இருக்கும், நீ பண்றதா பார்த்தா தாண்டி எனக்கு கடுப்பா இருக்கு, உன்னை பார்க்கவே எனக்கு எரிச்சலா இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா சொல்லவும், அக்கா இந்த மாதிரி கடுப்படிக்கிற மாதிரி பேசாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏ நீ பண்றது தாண்டி கடுப்படிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சாரதா பயங்கரமா கோவம் வந்து, பாரு கங்கா நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, இப்படி எல்லாம் பண்ணாத கங்கா, பிளீஸ் கங்கா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இங்க பாருமா என்கிட்ட கெஞ்சுறதை விட்டுட்டு நீ போயிட்டு வேற வேலை இருந்தா பாருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட கங்கா இருந்துட்டு ஆஹ் பயங்கரமா கோவத்துல ஆஹ் அதாவது போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருமா இந்த வீட்டை விற்கிறதா இருந்தா ஆஹ் இனிமே இந்த வீட்டை விற்கிறத பத்தி பேசவே பேசாதீங்கம்மா, இந்த வீட்டை விற்கிறதுல எனக்கு விருப்பமே கிடையாது, இந்த வீட்டை விற்கணும்னா நான் கையெழுத்து போட்டு தானே ஆகணும், ஆஹ் அந்த கையெழுத்தை நான் போட மாட்டேமா, மத்த அதாவது இந்த வீட்டை என்ன என் கையை விட்டு போறதுல எனக்கு விருப்பம் கிடையாது, ஆஹ் என்னோட ஆசைக்கு அதாவது நீங்க வித்தே ஆகணுன்றதுக்காக வித்தே ஆகணும்னு சொன்னதுனாலதான் விஜய் கிட்ட சொன்னா விஜய் இந்த வீட்டை வாங்குறேன்னு சொன்னாரு, எனக்காக வாங்குற வாங்குறேன்னு சொன்னாரு, அதுல என்னம்மா அக்காக்கு பிரச்சனை, எதுக்காகமா இப்படி எல்லாம் பேசிட்டு போறாங்க பாருமா, ஆஹ் இந்த வீட்டை விற்கிறதுனா எங்களுக்கு வையுங்க, இப்படி அப்படி இல்லையா இந்த வீட்டை விற்கவே கூடாதுமா, அவ்வளவுதான் என்னோட விருப்பம், நான் ஆபீஸுக்கு போயிட்டு ஈவினிங்கா வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சாரதா இருந்துட்டு கங்கா கிட்ட, ஏ கங்கா வெளியே வாடி, கொஞ்சம் பேசணும் வாடி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இங்க பாருமா எனக்கு அவளுக்கு கொடுக்கறதுல விருப்பம் இல்லை, இந்த வீட்டை விற்கணும்னா ஆஹ் நீங்க நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க இருக்காங்க பத்தியா, அவங்களுக்கு தான் விற்கணும், அவளுக்கு விற்க கூடாது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட சாரதா இருந்துட்டு ஒரு நிமிஷம் வெளியே வாடி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்காவும் வெளியே வராங்க. எதுக்காக இப்படி எல்லாம் பொறாமப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மா இங்க பாருமா, என்னை பார்த்தா பொறாமப்படுற மாதிரி உனக்கு தெரியுதா, ஆஹ் நான் பொறாமப்படுறவளா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, நீ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படி தாண்டி தெரியுது, ஆஹ் நீ பண்றதெல்லாம் பார்த்தா வேற என்னடி பேசுவாங்க, ஆஹ் உன்னோட பாட்டியை கேளுடி, உன்னோட பாட்டியே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டி இருந்துட்டு, இங்க பாருடி கங்கா, நீ காவேரியை பார்த்து பொறாம தாண்டி படுற, அவ அப்படி நல்லா வாழ்றத பார்த்து உனக்கு ரொம்ப வயித்தெரிச்சலா இருக்குடி, அதனால தாண்டி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, யாராச்சும் திரும்ப இந்த மாதிரி ஒரு வார்த்தை பேசுனீங்க எனக்கு பயங்கரமா கோவம் வந்துரும், நான் என் நான் எதுக்காக வயித்தெரிச்சல் பண்ணும், ஆமாடி நீ வயித்தெரிச்சல் தாண்டி படுற, நீ இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைச்ச, இப்போ காவேரி அந்த வாழ்க்கையை வாழ்றத நினைச்சு நீ வயித்தெரிச்சல் தாண்டி படுற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. இதை கேட்டு கங்கா பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிடறாங்க. யமுனா இருந்துட்டு, அக்கா இப்படி எல்லாம் கத்தாதுக்கா, வயித்துல குழந்தை இருக்குக்கா, அதை கொஞ்சம் நினைச்சு பாருக்கா, ப்ளீஸ்க்கா, எதுக்காக்கா இப்படி பண்ணிட்டு இருக்க, காவேரி வாங்குறதுல உனக்கு என்னக்கா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடி யமுனா, உனக்கு கூட புரியலையாடி, எதுக்காகடி நீ அப்படியே பேசிட்டு இருக்க அவங்கள மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருக்கா, காவேரி வாங்குறதுல எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, உனக்கு என்ன பிரச்சனைன்னு மட்டும் சொல்லுக்கா, அந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, அவ மட்டும் அந்த வீட்டை வாங்கிட்டானா அவ அவளை கையிலே பிடிக்க முடியாதுடி, அப்புறமா ஏன் வீடு ஏன் வீடு நம்ம கிட்ட எல்லாம் பீத்துக்கிட்டே இருப்பாடி, அப்படி ஒரு நிலைமை வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இப்போ அவளுக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட சாரதா இருந்துட்டு, இங்க பாருடி, ஓங்கி அரைஞ்சிருவன் தெரிஞ்சுக்கோ, எதுக்காகடி இப்படி பேசிட்டு இருக்க, இங்க பாரு, அந்த வீட்டை விற்கிறதா இருந்தா காவேரி கிட்ட தான் விற்பேன், அப்படி இல்லைன்னா விக்க விற்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இங்க பாருமா, ஆஹ் நீ ஃபுல்லா காவேரி பக்கமே திரும்பிட்ட, அவ பணக்காரா இருக்கிறதுனால தானே அவகிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்க, அவளை மரியாதை கொடுத்து நடத்துற, அவளுக்கு பாசமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி கங்கா, நான் எல் எல்லாருமே ஒரே மாதிரி தாண்டி பாத்துட்டு இருக்கேன், நீ இந்த மாதிரி ஏதாச்சும் பேசிட்டு இருந்தேன்னா எனக்கு பயங்கரமா கோவம் வந்துரும், அப்புறம் அடிச்சிருவேன் பாத்துக்கோ அப்படின்றாங்க. இங்க பாருமா, என்னை அடிப்ப என்ன வேணாலும் பண்ணுவேன், ஆனா நீ காவேரியை ஏதாச்சும் பண்ணுவியா? எதுவுமே பண்ண மாட்டேன். இங்க பாருடி, காவேரியை எவ்வளவு எல்லாம் கஷ்டப்படுத்திருக்கேன்னு எனக்கு மட்டும் தாண்டி தெரியும், ஏன் ஏன் நீ கூட தானே பாத்துட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, உனக்கு ஒருத்தரை புடிச்சா த புடிச்சுக்கிட்டு புடிச்சிருச்சுன்னா நீ தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவ, அதே பிடிக்கலன்னா இப்போ என்ன தரையில போட்டு மிதிக்கிறீங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தானே பண்ணுவீங்க, எனக்கு தெரியுமா உங்களை பத்தி, தெரியாமையா நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி கங்கா, க வாயில கத்திய வச்சு பேசுற மாதிரியே பேசாதடி, நீ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி அப்படின்றாங்க. இங்க பாருமா, இந்த வீட்டை விற்கிறதா இருந்தா நீ அவளுக்கு விற்க கூடாது, அதே மாதிரி இந்த வீட்டை வித்தேதான் ஆகணும், அதே இது வேற ஒருத்தருக்கு உனக்கு பிடிச்சவங்களுக்கு கூட வியுமா, ஆனா காவேரி மட்டும் இந்த வீட்டை வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டி இருந்துட்டு, என்ன சாரதா இவ இவ்வளோ இப்படி இப்படி இருக்காளே, எனக்கும் தெரியல அத்தை, எதுக்காக தான் இவ இப்படி பண்ணிட்டு இருக்கானே தெரியல, இப்போ புருஷனை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சுட்டா அனுப்பி வச்சுட்டா, இப்போ நம்மளையும் எங்கேயாவது அனுப்பி வைக்கணும் தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் யமுனா இருந்துட்டு, இங்க பாருமா, அவ ஏதோ கோவத்துல பேசிட்டு போறாமா, அவகிட்ட நான் பேசி புரிய வைக்கிறேமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. யமுனா இருந்துட்டு கங்கா கிட்ட போயிட்டு, இங்க பாருக்கா, இந்த வீட்டை விற்கிறதுல உனக்கு என்னக்கா பிரச்சனை, இப்போ காவேரி அக்கா தான் பிரச்சனையா இருந்தாங்க, இப்போ நீ எதுக்காக்கா இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, அவ வாங்குறதுல என்ன பிரச்சனை உனக்கு, அந்த மாதிரி எல்லாம் அக்கா பேச மாட்டாக்கா, இங்க பாருடி, இங்க இங்க பாருடி, நீ அவ கூட சேர்ந்துக்கிட்டே இப்படி எல்லாம் பேசாதடி, நீ எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, இந்த மாதிரி பேசாதடி ப்ளீஸ் டி அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம கங்கா இருந்துட்டு யமுனா கிட்ட சொல்லவும், யமுனா யமுனா இருந்துட்டு, இங்க பாருக்கா, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு சுத்தமா புரியலக்கா, உண்மையாவே நீ என்ன ப பண்ற, என்ன சொல்ல வர, எதுவுமே எனக்கு புரியலக்கா, நீ பண்றதே எனக்கு சத்தியமா என்னன்னு புரியாம தான் உங்ககிட்ட உங்ககிட்ட நான் இப்படி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. இங்க பாருடி, அவ மட்டும் இந்த வீட்டை வாங்கிட்டானா நம்ம கிட்ட எவ்வளவு சீன் போடுவா, அதை பார்த்துட்டாலும் என்னால அமைதியா இருக்க முடியாதுடி, எனக்கு கோவ கோவமா வருது, அதனாலதான் அவளுக்கு விற்க வேண்டான்றேன். இங்க பாருக்கா, கண்டிப்பா காவேரிக்கா அந்த மாதிரி பண்ணவே மாட்டாங்கக்கா, எதுக்காகக்கா காவேரி அக்காவை இப்படி எல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிற அப்படின்றாங்க. இங்க பாருடி, இதனால் வரைக்கும் நீயும் தப்பா தானே புரிஞ்சுக்கிட்டு இருந்த, இப்போ நான் தப்பா புரிஞ்சுக்கிட்ட மாதிரி சொல்ற. இங்க பாருடி, நான் இப்பதான் சரியா புரிய புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கேன். இங்க பாரு, அவளுக்கு இந்த வீட்டை விற்க கூடாது, எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இங்க பாருக்கா, ஆஹ் காவேரி அக்காக்கு இந்த வீட்டை கொடுக்கலன்னா இந்த வீட்டவே விற்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க அம்மா. எதுக்காகக்கா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, எனக்கு காசு தேவைப்படுதுக்கா. இங்க பாருடி, உனக்கு காசு தேவைப்படுறதுன்றதுக்காக காவேரி கிட்ட இந்த வீட்டை வித்துட்டு நம்ம என்னடி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருக்கா, இந்த வீட்டை விற்கணும்னா வேற வழியே தெரியல, காவேரி அக்கா தான் இந்த வீட்டை வாங்கி ஆகணும், வாங்கட்டுமே, என்ன பிரச்சனை இப்போ, நம்ம கிட்ட காசு இருக்கிற போது அதுக்கப்புறம் அந்த வீட்டை நம்ம அம்மாக்கே வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. இதை கேட்ட காவேரி, அதாவது கங்கா இருந்துட்டு என்னடி சொல்ற, உண்மையதான்க்கா, நம்ம நம்ம அவங்க கிட்ட இந்த ஒரு டிமாண்டை வைப்போம், நாங்க இப்போ உங்ககிட்ட வீட்டை கொடுக்குறோம், உங்ககிட்ட எவ்வளவு விலைக்கு இந்த வீட்டை குடு கொடுக்குறோமோ அதே விலைக்கு நாங்க திரும்ப வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு டிமாண்டை வைப்போம். ஆஹ் அப்படி வச்சா அப்படி வச்சா அவ ஓகே சொல்லுவாக்கா, கண்டிப்பா ஓகே சொல்லுவாக்கா. நீ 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 இதை நினைச்செல்லாம் ஃபீல் பண்ணாதுக்கா, எதுக்குக்கா அப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, நீ சொல்றது கரெக்டா வருமா, நம்ம அவ்வளவு காசு சம்பாதிப்போமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு இங்க பாருக்கா, உன் மேல உனக்கே நம்பிக்கை இல்லையாக்கா, எதுக்காகக்கா இப்படி உன் மேலேயே உனக்கு நம்பிக்கை இல்லாம பேசிட்டு இருக்க அப்படின்றாங்க. இங்க பாருடி, என்னால உண்மையா நம்ப முடியல, நீ அதாவது காவேரி காவேரி வாங்குறான்னா அவங்க புருஷன் பணக்காரா இருக்காங்க, அவங்க தலைமுறை தலைமுறையா பணக்காரு, அதனால அவங்க கிட்ட காசு இருக்கு, நம்ம கிட்ட அவ்வளவு காசுக்கு நம்ம எங்கடி போறது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருக்கா, கண்டிப்பா அந்த காசை வச்சு நம்ம ஒரு பிசினஸ் பண்ணுவோம், பண்ணி அம்மாக்கு அந்த வீட்டை வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்றாங்க. இங்க பாரு, நம்ம வீட்டை வாங்கி கொடுக்குறோம்னு சொல்றேன் சொல்றாங்க, ஆனா அவ ஆஹ் நம்ம கஷ்டமா இருக்கோம், நம்மளுக்கு காசு கொடுக்கணும்னு நினைக்கிறாளா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருக்கா, காவேரி அக்கா கண்டிப்பா காசு கொடுப்பா, ஆனா அதை நீ வாங்குவியா, நீ வாங்க மாட்டேன்றதுனால தானே இந்த வீட்டை நானே வாங்கிக்கிறேன்னு அப்படின்னு சொல்றா. நீ ஆஹ் காவேரி அக்கா வந்து உங்ககிட்ட காசை கொடுத்தா ஆஹ் நீ என்ன சொல்லுவ, ஆஹ் எங்களை என்ன பிச்சைக்காரங்கன்னு நினைச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க மாட்டியா? நீ அந்த மாதிரி கேட்பேன்னு அக்காவுக்கு தெரியும்க்கா, அதனாலதான் உங்ககிட்ட நாங்க காசு கொடுக்குறோம்னு சொல்ல மாட்டேங்கிறா, அதனாலதான்க்கா இந்த மாதிரி எல்லாம் நடக்குது. இங்க பாருக்கா, நம்ம ஒரு டிமாண்டை வைப்போம், அவங்க ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் முடிவு பண்ணிப்போம்ப்பா. ஆஹ் நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதுக்கா, குழந்தை வேற வயித்துல இருக்கு, குழந்தைய வயித்துக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்றது சரியில்லைக்கா, அப்புறமா குழந்தைக்குதான் ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படும், நீ இப்படி எல்லாம் பண்ணாதக்கா ப்ளீஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யமுனா இருந்துட்டு எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு யமுனா, நீ ஏதோ இவ்வளவு சொல்றன்றதுக்காக நான் ஓகே சொல்றேன், அதே மாதிரி அந்த ஆஹ் ஆஹ் நீ சொன்னதுக்கு அவங்க ஒத்துக்கலைன்னா கண்டிப்பா நான் இந்த வீட்டை விற்கிறதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன் தெரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. அக்கா இதே தாங்க காவேரி அக்காவும் சொல்லிட்டு இருக்கா, வீட்டை விற்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருந்தா. இப்போ அந்த வீடு யார்கிட்டயோ யார்கிட்டயோ போறதுக்கு என்கிட்ட இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக தான் அவ வாங்குறேன்னு சொல்றாளே தவிர அவ வேற எதுக்காகவும் வாங்குறேன்னு சொல்லலக்கா, எதுக்காகக்கா நீ புரிஞ்சுக்காம இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருடி, என்ன நடக்குது ஏது நடக்குதுடி எனக்கு ஒண்ணுமே புரியலடி, இங்க பாரு, அதுக்கு மட்டும் ஓகே சொல்லுன்னா கண்டிப்பா இந்த வீட்டை அதாவது நம்ம சொல்றவங்களுக்கு தான் விற்கணும் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு ஆபீஸ்ல போயிட்டு ஒரு மாதிரி டல்லாவே உட்காந்துட்டு இருக்காங்க. விஜய் விஜய் இருந்துட்டு இங்க பாரு இங்க பாரு காவேரி, நீ ஆஹ் உங்க அக்கா பேசுனதே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கிறியா, நீ கவலைப்படாத, கண்டிப்பா அவங்க மனசு மாறி உங்ககிட்ட வந்து சாரி கேட்பாங்க பாரு அப்படின்றாங்க. இங்க பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசுவாங்கன்னு நினைச்சு கூட பாக்கல. ஆஹ் யமுனா வச்சு பரவாயில்ல, ஏதோ ஓகே சொல்லிட்டா, ஆனா கங்காக்கா எவ்வளவு கஷ்டப்படுத்துற மாதிரி பேசினான்னு பாத்தீங்களா, ஆஹ் அவ இப்படி எல்லாம் பேசுவான்னு நான் நினைச்சு கூட பாக்கல தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம கா கா விஜய் இருந்துட்டு இங்க பாரு காவேரி, நீ கஷ்டப்படாத, கண்டிப்பா அந்த வீட்டை வித்தா நம்ம தான் வாங்குவோம், அப்படி இல்லையா அந்த வீட்டை விற்கவே விடக்கூடாது சரியா அப்படின்றாங்க. இங்க பாருங்க, அதுவும் தப்பு தானே, அவங்க ஆஹ் ஏன் இப்படி பண்றாங்கன்னே தெரியல, காசுக்காக தானே இப்போ விற்கிறேன்னு சொல்றாங்க, அந்த காசை நம்மளே குடுக்குறோம்னு சொல்றோம்ல, எதுக்காக அப்படி பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியலங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட விஜய் இருந்துட்டு இங்க பாரு காவேரி, ஆஹ் இப்படி இப்படியா இருக்குமா ஒரு வேளை, ஆஹ் இவ்வளவு காசு வச்சிருக்காங்க, அக்கா தங்கச்சிங்களுக்கு அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ கஷ்டம் வந்திருக்கு, அவ நமக்கு இப்ப வீட்டை வித்தாதான் காசு கொடுப்பாளா, இல்ல த நானே எடுத்துட்டு வந்து உங்களுக்கு காசு கொடுக்குறேன் ஆஹ் நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்க வச்சுக்கோன்னு சொல்லலன்னு நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டே கேக்குறாங்க. இதை கேட்ட காவேரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்னங்க சொல்றீங்க, இப்படி எல்லாம் அவங்க யோசிப்பாங்கன்னு நான் எனக்கு கொஞ்சம் கூட தோணலைங்க, கண்டிப்பா அவங்கள அப்படியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட விஜய் வந்துட்டு இங்க பாரு காவேரி, நீ வீட்டை வாங்குறேன்னு சொன்ன இல்லையா, அதனால இப்போ அக்கா அக்காவும் தங்கச்சியும் பண கஷ்டத்துல இருக்கோம், இப்ப அவளுக்கு பணம் கொடுத்த உதவுமேன்னு அவளுக்கு மனசுல கூட தோணலையா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நினைப்பாங்கல்ல, ஒரு வார்த்தை கூட கேட்கலன்னு நினைப்பாங்கல்ல, அதை தாண்டி ஆஹ் அதான் அதுதான் காவேரி நான் சொன்னேன். இப்போ என் மனசுல என்னோட மனசுல இருக்கிறதா தான் நான் கேட்டேன், நீ போயிட்டு ஒரு வார்த்தை கேட்டு பாரு, நீ நீங்க பணத்துக்காக தான் இப்படி பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ நீங்க அந்த வீட்டை விற்க எனக்கு விற்கிறதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அந்த வீட்டை விற்காதீங்க, அந்த காசு அதாவது உங்களுக்கு தேவையான காசை நான் கொடுக்குறேன்னு கேட்டு பாரு, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டு பாரு, அதுக்கப்புறம் நம்ம வேற ஏதாவது ஏதாவது பண்ணலாமான்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு எங்க இதெல்லாம் சரியா வருமாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு காவேரி, எனக்கு சரியா வருமானு தெரியல, ஆனா இதை கேட்டு பாரு, போய் நான் ஈவினிங் போவோம் இல்லையா, அப்போ நீ கேட்டு பாரு, கேட்டு பார்த்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க.
பாரு, பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணிக்கலாம் சரியா அப்படின்னாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆபீஸும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்த உடனே காவேரி இருந்துட்டு ரொம்பவே டயர்டா வரவும் நம்ம சாரதா வந்துட்டு என்ன காவேரி ரொம்ப டயர்டா இருக்கா, நான் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வருவா அப்படின்னு கேக்குறாங்க. இல்லம்மா எனக்கு எதுவும் வேணாம், அக்கா அக்காலாம் எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் உள்ளதான் இருக்காங்க. காலையில உள்ள போனவங்க இன்னும் சாப்பிட்றது கூட வெளியே வரவே இல்லை, என்னதான் பேசிட்டு இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா இருந்துட்டு காவேரி கிட்ட சொல்லவும், இங்க பாருமா அந்த வீட்டை எனக்கு விற்கிறதுல விருப்பம் இல்லைன்னு, அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு எனக்கு தெரியுமா, ஏற்கனவே நான் விஜய் கிட்ட சொன்னேன் இது கண்டிப்பா சரியப்பட்டு வராதுங்க, இதெல்லாம் வேண்டாங்கன்னு அவர்கிட்ட சொன்னேன். ஆனா அவரு தான் கேட்காம இப்போ இப்படி வந்து எல்லா எல்லாருக்கும் கஷ்ட கஷ்டத்தை கொடுத்துட்டாருமா, சாரிம்மா அப்படின்றாங்க. இங்க பாருடி, ஆஹ் உனக்காக மாப்பிள்ளை அதாவது தம்பி இதெல்லாம் பண்ணதை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா தாண்டி இருக்குது. யாருடி இந்த இந்த காலத்துல இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க, ஆஹ் யாருமே பண்ண மாட்டாங்கடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு இருந்துட்டு ஆஹ் காவேரி கிட்ட நம்ம சாரதா சொல்லவும் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நம்ம கங்கா இருந்துட்டு இங்க பாருமா யாருமே பண்ண மாட்டாங்கதான், இவளுக்காக இவ இவ்வளோ எல்லாம் பண்றாங்கதான், அதுக்காக நீ தலையில தூக்கி வச்சு ஆஹ் தூக்கி வச்சுட்டு ஆடுவியம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கங்கா இருந்துட்டு ஆஹ் இதெல்லாம் கேட்ட காவேரி இருந்துட்டு இங்க பாருக்கா நீ இந்த மாதிரி எல்லாம் பேசாதுக்கா, எதுக்காகக்கா இந்த மாதிரி எல்லாம் பேசுற, எனக்கு நீ பேசுறதெல்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்குதுக்கா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கங்கா இருந்துட்டு இங்க பாருடி, ஆஹ் இங்க பாருங்கக்கா, இந்த வீட்டை எனக்கு கொடுக்கறதுல விருப்பம் இல்லைன்னா சரி விடுங்க, இப்போ நீங்க பணத்துக்காக தானே இந்த வீட்டை விற்க சொல்றீங்க, அந்த பணத்தை நானே உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம யமுனா இருந்துட்டு பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கங்கா இருந்துட்டு இங்க பாருடி என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அக்கா இங்க பாருக்கா, நீ கஷ்டத்துல இருக்க, உனக்கு பணம் தேவை தேவைப்படுது, பணம் தேவைப்படுது, அதனால இந்த வீட்டை வித்து காசு கொடுன்னு அம்மா கிட்ட கேக்குற, இப்போ அந்த காசை நான் கொடுக்குறேன் வாங்கிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, என்னை பார்த்தா உங்ககிட்ட கையேந்தி நிக்கிற மாதிரி தெரியுதாடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருக்கா நீ அப்படியெல்லாம் கேட்பன்றதுக்காக தான் விஜய் இந்த வீட்டை வாங்குறேன்னு சொன்னாரு. ஆஹ் இப்போ நாங்க சும்மா காசை கொடுத்தா நீங்க வாங்க மாட்டீங்கன்றதுக்காக தான் அந்த வீட்டை வாங்குறேனே சொன்னாரே தவிர வேற எதுவுமே மனசுல வச்சுக்கிட்டு அந்த மாதிரி சொல்லவே இல்லை. இப்போ நீங்க காசானா வாங்கணும், அந்த வீட்டாவது கொடுக்கணும், ஏதாவது ஒண்ணு பண்ணுக்கா, எதுக்காகக்கா இந்த மாதிரி எல்லாருமே கஷ்டப்படுத்திட்டு இருக்க, இந்த வீட்டை விற்கணும் விற்கணும்னு எவ்வளவு எவ்வளவு நாளா நீ சண்டை போட்டுட்டு இருந்த வீட்டுல, அதுக்காக தான் ஒரு முடிவு பண்ணி யாருக்கும் கஷ்டம் வரக்கூடாதுன்னு விஜய் இந்த முடிவு எடுத்தாரு. ஆனா நீங்க எல்லாருமே சேர்ந்துகிட்டே இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை எனக்கு கொடுத்தா நான் என்னக்கா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, உன்னை யாருன்னா காசு கேட்டாங்களா வந்து, ஆஹ் எங்க எங்க கிட்ட இல்லடி, உங்ககிட்ட வந்து கையேந்தி நிக்கிறோம், எனக்கு காசு குறின்னு உங்ககிட்ட கையேந்தி நின்னுநாடி வந்து எதுக்காகடி இப்படி என்ன பிச்சைக்காரி மாதிரி ட்ரீட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருக்கா, நீயே ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசாதக்கா, நீ பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கோவமா வருதுக்கா, நானும் பொறுமையா பொறுமையா போயிட்டு இருக்கேன், நான் என்னோட பொறுமைக்கும் எல்லை இருக்குதுக்கா அப்படின்றாங்க. என்னடி எல்லை இருக்கு, நீ பண்றது தாண்டி எனக்கு கோவமா இருக்கு,
என்ன என்னோட கோவத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு, நீ இந்த மாதிரியே பண்ணிட்டே இருந்தேன்னா வச்சுக்கோ எனக்கும் கோவம் வரும்டி, நான் எங்களை என்ன ப பணம் காசு சம்பாதிக்கவே முடியாதுன்ற மாதிரி பாக்குறியாடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருக்கா, நான் அப்படியெல்லாம் சொல்லல, நீ பணம் வேணே வேணும்னு அம்மா கிட்ட கேட்டதுனால தான் இப்ப கூட உன்கிட்ட அந்த அந்த விஷயத்த சொன்னதே தவிர வேற எதுக்காகவும் சொல்லலக்கா அப்படின்றாங்க. இங்க பாருடி, என்ன என்ன அவ்வளவு கேவலமா நினைச்சிட்டியாடி, நான் என்ன உன்கிட்ட காசு வாங்கி அதுல சந்தோஷமா வாழும்னு நினைக்கிறேன் நினைக்கிறவளாடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருக்கா, நீ அப்படி நினைக்கிறேன்னு நான் உன்கிட்ட சொல்லவே இல்லக்கா, நீ எதுக்காகக்கா தப்பா புரிஞ்சுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, திரும்ப திரும்ப என்கிட்ட காசு கொடுக்குறேன், காசை பத்தி என்கிட்ட பேசுனதான் எனக்கு பயங்கர கோவம் வந்துடும் தெரிஞ்சுக்கோ, எதுக்காக நீ இப்படி பேசிட்டு இருக்க, நீ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு எரிச்சலா இருக்கு, நீ ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருக்கா, இது அம்மாவோட வீடு, அம்மாவோட வீட்டுக்கு நான் வருவேன், நீ எப்படிக்கா என்ன போக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓ அப்படியா, நான் தானே நான் போறேன்டி இந்த வீட்டை விட்டு, நான் இந்த வீட்டை விட்டு போகணுன்றதுக்காக தானே இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியும்டி இப்படி எல்லாம் பேசுவீங்க இப்படி எல்லாம் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும்டி, அதனால தாண்டி எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு, அம்மாவும் இதுக்குதான் பிளான் போட்டுட்டு இருக்கு, எப்படா இந்த வீட்டை விட்டு இவ்வளவு துரத்தலான்னு பிளான் போட்டுட்டு இருக்கு, ஆஹ் எனக்கு போறதுக்கு நாதி இல்லைன்னு தானே இப்படி எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருக்கா, இந்த மாதிரி எல்லாம் பேசாதுக்கா, எதுக்காக இந்த மாதிரி பேசுற, நீ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுக்கா, இப்படி எல்லாம் பேசாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, நீ பண்றத பார்த்தா தானே எனக்கு கஷ்டமா இருக்குது, நீ நீ பண்றத பார்த்தா எனக்கு எரிச்சலா வருதுடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கர கடுப்பா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா வந்துட்டு இங்க பாருங்கங்க, நான் காலையிலேயே உங்ககிட்ட சொல்லிட்டேன், இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டே இருந்தேன்னா உன்னை அடிச்சிருவேன்னு சொல்லிட்டேன், எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, ஆஹ் உனக்கு என்னதான் வேணும், உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, வீட்டை விற்கணும், ஆஹ் வீட்டை விற்கணும், ஆனா காவேரிக்கு இந்த வீட்டை கொடுக்க கூடாது, இந்த வீட்டை வித்தே தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குற சொல்றாங்க. இங்க பாருடி, இந்த வீடு நம்மளை விட்டு போக கூடாதுன்றதுக்காக காவேரி எவ்வளவு கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, ஆனா நீ அதை எதுவுமே புரிஞ்சுக்காம இப்போ காவேரிக்கு இந்த வீட்டை கொடுக்க கூடாதுன்னு அவகிட்ட சண்டை போ சண்டை போட்டுட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட மேனஸ்ன்றதே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட காவேரி இருந்துட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம விஜய் வந்துட்டு மேல வராரு. வந்த உடனே காவேரி அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஏ காவேரி என்னாச்சு காவேரி, எதுக்காக அழுதுகிட்டு இருக்க, ஏ காவேரி என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. சரி காவேரி நீ வெளியே வா, வெளியே வா, நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஏ காவேரி எதுக்காக காவேரி அழுதுகிட்டே இருக்க, இங்க பாருங்க, நான் ஏற்கனவே சொன்னேன் இதுக்கு கங்காவும் யமுனாவும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொன்னனா இல்லையா, ஆஹ் நீங்க இந்த இப்போ இப்படி ஒரு விஷயத்த பேசிட்டீங்க, அவ எப்படியெல்லாம் பேசுறா தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம விஜய் இருந்துட்டு நீ ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. உள்ள போயிட்டு, ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட மேனஸ்ன்றதே இல்லையா, உங்களுக்கு கொஞ்சமாவது காமன் சென்ஸ்ன்னு ஒண்ணு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, எதுக்காக நீங்க எனக்கு காமன் சென்ஸ் இருக்குதா அறிவு இருக்குதான்னு சொல்லிட்டு என்ன கேட்டுட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க இந்த மாதிரி கேட்கற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கிட்ட கங்கா பேசவும் இதை பார்த்துட்டு இருந்த நம்ம சாரதா இருந்துட்டு, ஏ யாருக்கிட்ட தெரியும் என்னடி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, அவர் வந்து என்கிட்ட மேனஸ் இல்லையா, என்கிட்ட மரியாதை இல்லாம பேசுறது இது சரியாமா, அதை நீ ஃபர்ஸ்ட் கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு இங்க பாருங்க, அந்த வீட்டை விற்க கூடாதுன்றதுக்காக கா- காவேரி எவ்வளவோ போராடி பார்த்துட்டா. ஆனா நீங்க யாருமே கேட்காததுனால தானே நான் அவளுக்கு அவளுக்காக ஒரு டிசிஷன் எடுத்து இந்த வீட்டை வாங்கிக்கிறேன்னு சொன்னேன். நீங்க எவ்வளவு பிரைஸ் சொன்னாலும் உங்களுக்கு எவ்வளவு விலை சொன்னாலும் நான் வாங்கிக்கிறேன்னு தானே சொன்னேன். அதை அதையும் கேட்காம காவேரியை இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க. சரி, அதாவது வீட்டை வித்துதான் பணத்தை கொடுக்கணும்னா அதை கூட வேண்டாம், பணம் அதாவது உங்களுக்கு பணம் தான் வேணும்ன்றதுக்காக பணத்தையாவது கொடுக்குறேன்னு சொல்லுன்னு கே கேட்க சொன்னேன். ஆனா அதுக்கும் இவளை அசிங்கப்படுத்தி எப்படி எல்லாம் பேசியிருக்கீங்க, உங்களுக்கு மனசாட்சின்றது ஒண்ணு இல்லவே இல்லையா, எவ்வளவுதான் அவளை கஷ்டப்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, அவளை கஷ்டப்படுத்தணும்னு எனக்கு எங்களுக்கு என்ன அவசியம் இருக்குது, இங்க பாருங்க தேவையில்லாத வார்த்தையெல்லாம் இங்க பேசிட்டு இருக்காதீங்க, எனக்கு பயங்கரமா கோவம் வந்துடும் அப்படின்னாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம ஆஹ் சாரதா இருந்துட்டு இங்க பாருங்க, எல்லாருமே அமைதியா இருங்க, இங்க பாருங்க நீ ரொம்ப எல்லை மீறியே போய் போயிட்டு இருக்க, எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு அடி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சாரதா இங்க பாருமா, என்னை அடிச்சுட்டு இல்ல, என்னை இந்த வீட்டை விட்டு துரத்தணுன்றதுக்காக தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன், கண்டிப்பா போறேம்மா, என்னோட அத்தைய வர சொல்றேன், நான் அவங்க கூடயே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் சாரதா இருந்துட்டு இந்த இந்த ஒரு இந்த இந்த விஷயத்துல என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.